அரசு பள்ளிகளில் 14,967 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அந்த பணிகளுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, கல்வி தகுதி, சம்பள விவரங்கள் உள்ளிட்ட தகவல்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க் மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காமல் இணைங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கிற 14,967 காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு குறித்த விவரங்களை டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். கேந்திரிய வித்யாலயா மற்றும் நவோதயா வித்யாலயா பள்ளிகளில் காலியாக இருக்கிற 14,967 காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு படி என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் கமிஷனர் பணிக்கான காலி பணியிடங்கள் இருக்குது. டோட்டலாக எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 காலி பணியிடங்கள் இருக்குது. அது வந்து கேவிஎஸ், அதாவது கேந்திர வித்யாலயா பள்ளிகளில். நவோதயா பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு 9 காலி பணியிடமும், பிரின்சிபாலுக்கு கேவிஎஸ் பள்ளிகளில் 134 காலி பணியிடங்களும், நவோதயா பள்ளிகளில் 93 காலி பணியிடங்களும் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. வைஸ் பிரின்சிபல் பதவியை பொறுத்த வரைக்கும் கேந்திர வித்யாலயாவில் 58 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது பிஜிடி, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 1465 காலி பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. ஒரு ஒரு லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும், சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் இருக்குது. Hindi, English, physics, chemistry, maths, biology, history, geography, economics, commerce, computer science, biotechnology உள்ளிட்ட சப்ஜெக்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 1465 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல் நவோதயா பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா 1513 காலி பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது பிஜிடி மாடர்ன் இந்தியா லாங்குவேஜஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 18 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல் டிஜிடி ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ் கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் 2794 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. லைப்ரரி பணிக்கு பொறுத்த வரைக்கும் 147 காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ் இன் நவோதயா பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 2978 காலி பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர்ஸ் தேர்ட் லாங்குவேஜுக்கு பொறுத்த வரைக்கும் 443 காலி பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. பிரைமரி டீச்சர்ஸ் கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் ஸ்பெஷல் எஜுகேட்டர், பிஆர்டி, அதாவது பிரைமரி டீச்சர்ஸ் மியூசிக் உள்ளிட்ட பணிகளுக்கு 3365 காலி பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க.
நான் டீச்சிங் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கேவிஎஸ் ஸ்கூலில், அதாவது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு 12 காலி பணியிடங்களும், ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் பணிக்கு 5 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பணிக்கு 2 காலி பணியிடங்களும், அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கு 74 காலி பணியிடங்களும், ஜூனியர் டிரான்ஸ்லேட்டருக்கு 8 காலி பணியிடங்களும், சீனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் பணிக்கு 280 காலி பணியிடங்களும், ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் பணிக்கு 714 காலி பணியிடங்களும், ஸ்டெனோ கிரேட் 1 பணிக்கு 3 காலி பணியிடங்களும், ஸ்டெனோ கிரேட் 2 பணிக்கு 57 காலி பணியிடங்களும் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் NVS பள்ளிகளில், அதாவது நவோதயா பள்ளிகளில் ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் பணிக்கு 46 காலி பணியிடங்களும், ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா 552 காலி பணியிடங்களும், லேப் அட்டண்டன்ட் பணிக்கு 165 காலி பணியிடங்களும், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு 24 காலி பணியிடங்களும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த பணிகளுக்கான கல்வி தகுதி உள்ளிட்ட தகவல்கள் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம். இது ஒரு நல்ல ஆஃபர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 14,967 காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அனைத்து கல்வி தகுதியுமே வந்து இந்த பணிகளுக்கு வந்து வந்து செட் ஆகும்னு வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, மாத சம்பளமும் வந்து கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 78,800லேருந்து 2,09,200 வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 45 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அசிஸ்டன்ட் கமிஷனர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, பிஎட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா principal, working as a principal 3 இயர்ஸ்க்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ண இன்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் பணிக்கு KVS பள்ளிகளில் மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 3 இயர் இன்டகிரேட்டட் பிஎட் எம்எட் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரின்சிபலாக ஒர்க் பண்ண அனுபவம் 3 ஆண்டுகளுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ளிட்ட பள்ளிகளில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து Hindi and English working knowledge வந்து இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. பிரின்சிபால் பணிகளுக்கு பொறுத்த வரைக்கும் 78,800லேருந்து 2,09,200 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 35 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் மாஸ்டர்ஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி இன் எஜுகேஷன், அதாவது பிஎட் முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 3 இயர் இன்டகிரேட்டட் பிஎட் எம்எட் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 4 இயர் இன்டகிரேட்டட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், பிஎடும் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபலாக ஒர்க் பண்ண அனுபவம் வந்து இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபல் KVS பள்ளிகளுக்கான கல்வி தகுதி என்னன்னு வந்து பார்க்கலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் 56,100லேருந்து 1,77,500 வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 35 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. 3 இயர் இன்டகிரேட்டட் பிஎட் எம்எடும் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர் இன்டகிரேட்டட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 47,600லேருந்து 1,51,100 வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 40 வயசுக்குள்ளே இருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடன் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கட்டாயம் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிகளுக்கான இப்போ பிஜிடி வந்து நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த பிஜிடி இங்கிலீஷ் இருந்துச்சுன்னா இங்கிலீஷ் வந்து நம்ம வந்து முடிச்சிருக்கணும் மாஸ்டர்ஸ் டிகிரி. ஹிந்தி சப்ஜெக்ட் வந்து தேர்ந்தெடுக்கணும், அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி ஹிந்தியை வந்து முடிச்சிருக்கணும். கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி கெமிஸ்ட்ரி வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பணிகளுக்கான கல்வி தகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரிஸில் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா PGT teachers computer science physical education பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் பிஜிடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும், இல்லைன்னா எம்சிஏ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ME or MTech computer science இல்லை ஐடி வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணும் கம்பல்சரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பிசிக்கல் எஜுகேஷன் அதாவது பிஇடி பிரிவில் மாஸ்டர்ஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா trained graduate teachers Hindi English Sanskrit பொறுத்த வரைக்கும் தேர்ட் லாங்குவேஜுக்கு சேலரி வந்து 44,900லேருந்து 1,42,400 வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான கல்வி தகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர் இன்டகிரேட்டட் கோர்ஸ் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி வித் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும் அந்த சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவில் ஹிந்தி இங்கிலீஷ் சான்ஸ்கிரிட்டில் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடி ஹிந்தி இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா for trained graduate teacher computer சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா computer music arts physicals education work எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் bachelors degree in computer application அதாவது பிசிஏ வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி பிரிவில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை ஐடி வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க.
அப்படி இல்லைன்னா பிஇ பிடெக் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை ஐடி பிரிவில் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கட்டாயம் வந்து பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். இந்த கல்வி தகுதிகளுக்கு வந்து ஆசிரியர் பணிகளுக்கு வந்து பிஎட் வந்து கட்டாயம் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரி பிரிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் லைப்ரரி சயின்ஸில், அதாவது BLIS வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் பயன்படுத்துறதுக்கான அடிப்படை அறிவு வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஹிந்தி இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 44,900லேருந்து 1,42,400 வரைக்கும் சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது அனைத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் வந்து கட்டாயமாக வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் டிகிரி, அதாவது ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி டீச்சருக்கான அறிவிப்பு வந்து வந்திருக்கு. பிரைமரி டீச்சர் மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் 12, அதாவது 12th வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி இன் மியூசிக் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி டீச்சருக்கான இது வந்து பார்க்கலாம் குவாலிஃபிகேஷன்ஸ். சேலரி பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. 10th + 2 கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமா இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர் பிரைமரி டீச்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 30 வயசுக்குள்ளே வந்திருக்கணும், 12th pass பண்ணியிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க கல்வி தகுதியாக. அதே மாதிரி டிஎட் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது டிப்ளமா இன் எஜுகேஷன் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அதாவது ஏஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து லெவல் 10 அளவுக்கு சேலரி ஸ்கேல் வந்துருக்கு. சேலரி பொறுத்த வரைக்கும் 56,100லேருந்து 1,77,500 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 45 வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. டிகிரி முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. தென் 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் சர்வீஸ் செக்ஷன் ஆஃபீஸரில் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இருக்கிற அந்த பிரிவில் செக்ஷன் ஆஃபீஸராக வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனான்ஸ் ஆஃபீஸர் பொறுத்த வரைக்கும் சேலரி பொறுத்த வரைக்கும் 44,900லேருந்து 1,42,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 35 வயசுக்குள்ள வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி இன் காமர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா மாஸ்டர்ஸ் டிகிரி இன் காமர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிரிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பொறுத்த வரைக்கும் 44,900லேருந்து 1,42,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. டிகிரி பொறுத்த வரைக்கும் பிஇ சிவில் இல்லை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 year experience in design and இன்ஜினியரிங்கில் வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் பொறுத்த வரைக்கும் லெவல் சேலரியை வந்து பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜூனியர் டிரான்ஸ்லேட்டர் பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் மாஸ்டர்ஸ் டிகிரி ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்டுக்கு 25,500லேருந்து 81,100 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி கல்வி தகுதியாக வந்து ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்தி இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிகிரி முடிச்சிருக்கணும். ஷார்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 100 வேர்ட்ஸ் பெர் மினிட் வந்து இங்கிலீஷ்லையும் ஹிந்திலையும் டைப் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர் கிரேட் 2க்கு சேலரி பொறுத்த வரைக்கும் 25,500லேருந்து 81,100 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 27 வயசுக்குள்ளே வந்திருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கில் டெஸ்ட் வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து வைக்கிறாங்க. அடுத்தது ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12th pass பண்ணியிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த டைப்பிங் டெஸ்ட்டும் வந்து வைப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 வேர்ட்ஸ் பெர் மினிட்ல இங்கிலீஷில் டைப் பண்ணணும், 30 வேர்ட்ஸ் பெர் மினிட் ஹிந்தியில் டைப் பண்ணணும், கம்ப்யூட்டரில் டைப் பண்ணணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. லேப் அட்டண்டன்ட் பணிக்கு பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து 18,000லேருந்து 56,900 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியாக 12th pass பண்ணியிருக்கணும், வித் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமா இன் லெபார்டரி டெக்னிக் வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 12th வந்து முடிச்சிருக்கணும், சயின்ஸ் ஸ்ட்ரீமில் வந்து முடிச்சிருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு சேலரி பொறுத்த வரைக்கும் 18,000லேருந்து 56,900 வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. அதுக்கான லிங்கை வந்து நான் கிளிக் தரேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் வந்து பார்க்கலாம். மேலும் இந்த பணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,967 காலி பணியிடங்கள் இருக்குது.
டிகிரி முடித்தவங்க கண்டிப்பாக வந்து இந்த பணிகளுக்கு டிகிரி வித் பிஎட் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பணிகளுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மேலும் இந்த பணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செலெக்ஷன் மெத்தட் வந்து வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2 டயர் எக்ஸாமினேஷன் நடக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபாலோட் பை அன் இன்டர்வியூ வந்து நடத்துவாங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா assistant commissioner, principal, vice principal, PGT, TGT, PRT, administrative officer, finance officer, assistant officer, junior translator உள்ளிட்ட பணிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 டயர் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 டயர் எக்ஸாமினேஷன் ஒரு ஸ்கில் டெஸ்ட் வந்து வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த பணிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபர், ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் உள்ளிட்ட பணிகளுக்கு 2 tier examination with skill test வந்து நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அது எந்தெந்த பணிகளுக்குன்னா assistant section officer, senior secretariat அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் அப்படி இல்லைன்னா இன்டர்வியூ வந்து வைப்பாங்க. இந்த டயர் 1 எக்ஸாமினேஷனில் என்னென்ன பார்ட் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கேள்விகள் வந்து இருக்கும். அதுக்கு மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 மார்க்ஸ்க்கு வந்து இந்த எக்ஸாமினேஷனை வந்து நடத்துகிறாங்க. அதில் டயர் 1 எக்ஸாமினேஷனில் ஜென்ரல் ரீசனிங்கும், numerical ability, basic computer literacy, general knowledge, language competency test, அதாவது இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து இருக்கும். லாங்குவேஜ் காம்படிட்டிவ் டெஸ்ட், அதாவது any one of the modern Indian லாங்குவேஜஸ்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 300 மதிப்பெண்கள் இந்த எக்ஸாமினேஷனுக்கு நடத்துகிறாங்க. டயர் 1 எக்ஸாமினேஷன் 100 கேள்விகள் வந்துருக்கும். அதுக்கப்புறம் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயர் 1 எக்ஸாமினேஷனுக்கு இந்த கேள்விகள் இந்த பிரிவிலேருந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. General awareness and current affairs, basic knowledge of computer operation, language competency test, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா language competency test one of the modern Indian லாங்குவேஜஸ்னு வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. 300 மார்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா tier 1 and tier 2 examination base பண்ணி வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து இது பண்ணுறாங்க. ஸோ டயர் 2 எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா detail syllabus of KVS and NVS சப்ஜெக்டில் இருக்கிற அந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. 60 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்குது. டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் 10 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 மார்க்ஸுக்கு வந்து இந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் வந்து நடக்குது. டயர் 1 எக்ஸாமினேஷன், டயர் 2 எக்ஸாமினேஷனுக்கு. இந்த எக்ஸாமினேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பியூராக வந்து பார்த்தீங்கன்னா டயர் 1 அண்ட் டயர் 2 எக்ஸாமினேஷனில் வச்சு நடத்துகிறாங்க. ஸோ நீங்கள் டிகிரி ப்ளஸ் பிஎட் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஆசிரியர் பணிக்கு கட்டாயம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வந்து 10th வந்து முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். 12th முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சயின்ஸ் பிரிவில் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து லெபார்ட்டரி அட்டண்டன்ட் பணிக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
ஸோ எண்ணற்ற பணிகள் இருக்கிறதுனால இந்தியா முழுக்கும் இந்த பணிகள் வந்து இருக்கிறதுனால கட்டாயம் நீங்கள் வந்து இந்த பணிகளுக்கு மறக்காமல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா cbse.gov.in இணையதளத்தில் நீங்கள் சென்று அப்ளை பண்ணலாம். kvsangathan.nic.in இணையதளத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். navodaya.gov.in இணையதளம் மூலமாகவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த பணிகளுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் பணிக்கு எக்ஸாமினேஷன் ஃப்ரீயாக வந்து 2300-உம் ப்ராசஸிங் ஃபீயாக வந்து 500-உம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பிரின்சிபால் பணிக்கு எக்ஸாமினேஷன் ஃபீ 2300-உம் அனைத்து பணிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீ வந்து 500, வைஸ் பிரின்சிபாலுக்கு 2300, பிஜிடிக்கு 1500, assistant engineer, finance officer, administrative officer, TGT, library, PRT, assistant section officer, junior translator, senior secretary, junior translator வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1500 வரைக்கும் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து இருக்குது. Senior secretary assistant, stenographer grade 2, grade 1, junior secretary assistant, lab attendant, multi staff உள்ளிட்ட பணிகளுக்கு 1200 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீயாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 4/12/2025. இந்த பணிகளுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் வந்து அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான முகவரி வந்து பார்த்தீங்கன்னா cbse.gov. என்ற இணையதளம் மூலம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மறக்காம நீங்கள் இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ டோட்டலாக 14,967 வேகன்சிஸ் இருக்குது. நீங்கள் டிகிரி மற்றும் பிஎட் முடிச்சிருந்தா கட்டாயம் ஆசிரியர் பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருந்தால் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு பணிக்கு அப்ளை பண்ணலாம். லேப் அட்டண்டன்ட் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th முடிச்சிருக்கணும் சயின்ஸ் பிரிவில். ஸோ எண்ணற்ற பணிகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் இந்த பணிகளை அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 4/12/2025. மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.